வணக்கம். Trichy Pudukkottai bypass இல் மாத்தூர் அடுத்த குண்டூர் எம்ஐடி அடுத்தாப்புல உள்ள அந்த மாத்தூர் ரவுண்டானம் பகுதியில் பஸ் ஸ்டாப்ல இருந்து பக்கத்தில் ஒரு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குதுங்க. சரியாக அந்த பிளாட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிறது, அதோட விலை என்ன என்பது பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. புதுக்கோட்டை பைபாஸில் மாத்தூர் ரவுண்டானம் பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்க. அதாவது இப்போ நம்ம ஏர்போர்ட் பக்கம் இருந்து போகும்போது எம்ஐடி காலேஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மாத்தூர் ரவுண்டானம் அங்கே இறங்கி மறுபடியும் நம்ம வந்து ரிட்டர்னில் யூட்டர்ன் பண்ணி எம்ஐடி பக்கமே வர்றோம். அப்போ வந்து பார்த்தோன்னா டிவிஎஸ் மோட்டாரு, ஒரு சர்ச் இருக்கும், அதுக்கப்புறம் இ பைக் ஷோரூமு, எஸ்கே ஹோண்டா, கிருஷ்ணா பஜாஜ், அழகம்பால் கோஜி, இந்த நிறுவனங்கள் எல்லாம் அதை ஒரே லைனில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் தான் தற்போது ஒரு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மாத்தூரில் இருந்து வரும்போது லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு அந்த இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு ஒரு சர்ச் இருக்குதுங்க. அந்த சர்ச்சு தாண்டின உடனே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. கரெக்டாக அந்த பள்ளிவாசல்கிட்ட தான் வந்து நம்மக்கிட்ட பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த பள்ளிவாசலுக்கு அப்படியே பின்பகுதியில் அந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு பத்து பிளாட்டு கூட வராதுங்க. என்ஹெச்லேருந்து அந்த டிஸ்டன்ஸில் வந்து ஒரு பிளாட் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது உடனே வீடு கட்டி குடியேறணும், இது போல் பைபாஸ்லேருந்து பக்கமாக நமக்கு வந்து பிளாட்டு தேவை அப்படின்னு எய்ம் பண்ணுறவங்களுக்கு இந்த பிளாட் வந்து சூட்டபுளாக இருக்கும். இந்த பிளாட் அமைந்திருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனை நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். மாத்தூர் ரவுண்டானம் பஸ் ஸ்டாப்பு கிட்ட பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நம்ம வந்து பிளாட்டை பார்க்குறோம், அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இடத்த வந்து நேரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.